நபியோங்க தொழுவிச்சாங்க, இஸ்திஃபார் செஞ்சாங்க, தொழுவிச்சு முடியல. அல்லாஹ் ஆயத்திறக்கினான், நபியே இதற்கு பிறகு காஃபீர்களுடைய கபரடியை வந்து நிற்க கூடாது. அதுவரை ரசூலுல்லாஹ்வோட ஆசை அவரை சொர்க்கத்துக்கு அனுப்பும். அதே போல ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னை வாப்பா பார்த்து சொன்னாங்க, உங்களை இஸ்திஃபார் செய்வேன். ஆனா வாப்பா கடைசி வரை திருந்தல்ல, காஃபிரா தான் மௌத்தானார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா. ஹதீஸ்ல வந்திருக்குது, கியாமத்துடைய நாளையில ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா மஹ்ஷர் மைதானத்தில் மகனை கண்டுகொள்வார். இப்ராஹீம மகன்கிட்ட வந்து சொல்லுவார், மகனே இப்ப நான் உன்னை ஏற்றுக்கொள்றேன். உடனே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு சான்ஸ் ஒன்று பார்ப்பாங்க அல்லாஹ் இடத்துல, என்ற வாப்பா தானே, யா அல்லாஹ் என்ற வாப்பா. அல்லாஹ் சொல்லுவான், இப்ராஹிம் கால்களுக்கு கீழே பாருங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காலு கீழே பார்ப்பாங்க. வாப்பா ரத்தம் தோய்ந்த மிருகமாக மாற்றப்பட்டு நரகத்தில் வீசப்படுவார். அதனாலதான் கியாமத்தில் வாப்பா உம்மா மனைவி புள்ள ஒரு பேச்சுக்கும் இடமில்லை. அல்லாஹ் எங்களுக்கு பதில் சொல்றான். உங்களுக்கு ஒரு உதாரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா. அவர் வாப்பாவை பார்த்து சொன்னார், லஅஸ்தக்ஃபிரன்ன லக், வாப்பா உங்களுக்கு பாவ மன்னிப்பு செய்வேன். வமா அம்லிகு லக மினல்லாஹி மின் ஷை, அல்லாஹ்விடத்துல எதையும் எனக்கு சொந்தமாக்கி கொள்ள முடியாது வாப்பா. இதை மட்டும் நீங்க பின்பற்றிடாதீங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மற்ற எல்லாத்தையும் பின்பற்றி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய சிறப்பை வழங்குறதுக்கு ஒன்றே ஒன்று போதும். எங்கட அத்தஹியாத்துடைய சலவாத்துல ரெண்டு நபியுடைய பேர் தான் வரும். ஒன்று யார்? எங்கட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பேர். அடுத்தது யார பேர்? அந்த அளவு உயர்ந்தவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எங்க இருக்கிறார்? ஏழாவது வானத்தில் இருக்கிறார். சின்ன சின்ன பிள்ளைகள் மௌத்தாகவே இந்த பிள்ளைகள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பராமரிப்பிலே தான் இருக்கிறது. சின்ன பிள்ளைகள் மௌத்தானா சொர்க்கத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பராமரிப்புல வேற ஹதீஸ்ல வந்திருக்குது, ஏழாவது வானத்தொரு மலை இருக்குது. அந்த மலை அடிவாரத்துல இந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தான் வச்சு வளர்த்து கொண்டிருக்கிறார். இன்ஷா அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பத்தி தனி ஒரு நாள் அதை பத்தி படிக்கணும், பேசணும் இன்ஷா அல்லாஹ். அந்த இடத்துல பேசுவோம் இன்ஷா அல்லாஹ். இப்ப அல்லாஹ் எங்களுக்கு ரெண்டு துவா படிச்சு தாரான். எத்தனை துவா?
எத்தனை துவா? ஆ, சிறுபான்மையா வாழ்ற நாங்க காஃபீர்களுடைய தொல்லைகள், காஃபீர்களுடைய முசீபத்துகள் எங்களுக்கு வரும் பயமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த ரெண்டு துவா. முதலாவது துவா சொல்லுங்க, ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். இது ஒரு துவா. ரெண்டாவது துவா சொல்லுங்க, ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னதன் லில்லதீன கஃபரூ வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். காஃபிர கூட்டாளி பிடிக்க தேவையில்லை, இந்த ரெண்டு துவாவை ஓத சொல்லுங்க நாட்டு மக்களுக்கு. அல்லாஹ் சொல்லி தந்த துவாவை, அது சூரா மும்தஹினால. முதல் துவா என்ன? ரப்பனா, எங்கட ரப்பே, அலைக தவக்கல்னா, உன்னை மட்டும்தான் நம்புறோம் யா அல்லாஹ். வ இலைக அனப்னா, உன் பக்கமே ஒரு நாள் சாய இருக்கிறோம் யா அல்லாஹ். வ இலைக்கல் மஸீர், உன் பக்கமே ஒரு நாள் திரும்பி வர இருக்கிறோம் யா அல்லாஹ். எவ்வளவு அழகான துவா. தவக்குல் அல்லாஹ், அவ்வளவு, வேற யாரும் இல்லை. இன்னைக்கு வருவாங்க எல்லாரும் வார காலம் என்ன வந்து பேச போறாங்க? முஸ்லிம் சமூகத்துக்கு இவர் ஜனாதிபதியாக வந்தா நல்லோம். இன்னொருத்தர் வர போறார், அவர் சொல்ல போறார், முஸ்லிம் மக்கள் நீங்க இவரை நம்புங்க, நீங்க சொல்லுங்க ரப்பனா அலைக்க தவக்கல்னா வ இலைக்க அனப்னா வ இலைக்கல் மஸீர். நாங்க நம்பி நம்பி தானே அடி வாங்கினோம், நம்பித்தானே அடி வாங்கின எல்லா காலம். நாங்க யாரை நம்ப தேவையில்லை, நாம நம்புவோம் அல்லாஹ்வ. வாக்குரிமை உங்களோட, விரும்பினவருக்கு வாக்களி. நம்புங்க அல்லாஹ். இவன் செய்வான் அவன் செய்வான் அவன் முஸ்லிம்களை பாதுகாப்பான் நம்பி நீங்களோ இன்னும் அடி கிடைக்கும், இன்னும் கிடைக்கும் அடி. அல்லாஹ் அடிக்க வைப்பான். ஏன்? அல்லாஹ்வை விட்டு நம்பி நீங்களே மஹ்லூக்க நம்பிடப்படாது. அல்லாஹ் சொல்லித்தாரா முதல் துவா. ரெண்டாவது துவா ரப்பனா, ரெண்டாவது துவா எங்க ரப்பே. அல்லாஹ்க்கு தெரியும் ஃபித்னாவெல்லாம் வருமென்று. லா தஜஅல்னா, எங்களை ஆக்கிடாதே யா அல்லாஹ், ஃபித்னத்தல் லில்லதீன கஃபரு, காஃபீர்களுடைய ஃபித்னாவுக்குள் எங்களை ஆக்கிடாதே அல்லாஹ். எங்களை பத்தி யோசிச்சு, எங்களோட பள்ளிகளை பத்தி யோசித்து, எங்களோட வியாபாரங்களை யோசித்து திட்டமிட்டு அழிக்கக்கூடிய இந்த ஃபித்னாவுக்குள் எங்களை ஆக்கிடாதே அல்லாஹ். வக்ஃபிர் லனா ரப்பனா, ரப்பே எங்களை மன்னிப்பாயாக. இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். யா அல்லாஹ் நீதான் அசீஸ். நீதான் யாரு? அசீஸ் என்றா என்ன? ரெண்டு கருத்து இருக்கு. முதலாவது அசீஸ் என்றால் கண்ணியத்தை கொடுப்பவன் நீதான். ரெண்டாவது அசீஸ் என்றால் ஒன்ன மிகச்சி யாரும் போக இயலாது யா அல்லாஹ். எப்படி அல்லாஹ் அஸ்மாவுல் ஹுஸ்னா கொண்டு வந்திருக்கிறார். ரெண்டாவது ஹகீம், யா அல்லாஹ் நீ ஞானம் உள்ளவன் யா அல்லாஹ். இந்த அசீசுன் ஹகீம் மட்டும் போதும் துஆ கபூலா செய்வோமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி தந்த துஆ இது அசீசுன் ஹகீம். ஏற்கனவே தஃசீர்ல உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் நான். குர்ஆன்ல வரக்கூடிய அதிகமான அஸ்மாவுல் ஹுஸ்னால தான் அசீஸ். இந்த அசீஸ் என்ற அஸ்மாவுல் ஹுஸ்னா பத்து பேரோட சேர்ந்து வரும் குர்ஆன்ல. அசீசுல் ஹகீம், அசீசுல் அலீம், அசீசுல் கஃபூர், அசீசுல் கஃபார், அசீசுல் முன்தகிம், கவியுல் அசீஸ், அசீசுல் முக்ததிர். ஒரே ஒரு இடத்தை மட்டும் அசீஸ் பின்னால வரும், கவி முன்னால வரும். இந்த பத்து அஸ்மாவுல் ஹுஸ்னா சேர்ந்து வரும் அசீஸோட இந்த துவாவை முஸ்லீம்களுக்கு ஓத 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 அல்லாஹ் முஸ்லீம் சமூகத்தை அவன் பாரமெடுப்பான். முஸ்லீம் சமூகத்துக்கு வரக்கூடிய ஃபித்னாக்கள் அல்லாஹ் இல்லாமல் ஆக்குவான். இந்த ரெண்டு துவா. முதல் துவா திரும்ப சொல்லுங்க, ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். ரப்பனா லா தஜஅல்னா ஃபித்னத்தன் லில்லதீன கஃபரூ வக்ஃபிர் லனா ரப்பனா இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம்.
அதற்கு பிறகு அல்லாஹ் லகத் கான லகும் ஃபீஹிம் உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ் சொல்றான், ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காலத்தில் வாழ்ந்தவர்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. திரும்ப இந்த உஸ்வத்துல் ஹசனா என்ற சொல் இரண்டாவது தடவையாக இதே சூறால வரும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் வாழ்ந்தவர்களும் உங்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது. ஏன் நும்ரூத் என்ன செஞ்சான்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை இஸ்லாத்தை சொன்னதுக்கு நெருப்புல போட்டு பத்த வச்சான். ஆனா தப்பினது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமா நும்ரூதா? வென்றது யாரு கடைசியில? ஏன் இந்த துவா வென்றது யார்? கடைசி வெற்றி யாருக்கு? நெருப்ப மூட்டினான். சாதாரண நெருப்பு அல்ல. துருக்கியில போர்டர்ல இருக்கு, போய் பாருங்க அந்த இடத்தை. துருக்கியும் சிரியாவுடைய போர்டர் இருக்கு அந்த இடம். வரலாற்று இடங்கள் அரவாசி ஈராக்கில் அழிக்கப்பட்டுட்டு இந்த இடம் இருக்குது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பத்த வைக்க முழு ஊரும் விறகு சேர்த்தார்கள். நெருப்ப மூட்டியாச்சு. ஆனா போனேலா. ஏன் கிட்ட போகலா? கிட்ட போறோம் பத்திருவான். அவ்வளோ பெரிய நெருப்பு ஜுவாலை ஒரு மெஷின் ஒன்று செஞ்சாங்க இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை தூக்கி வீசுறதுக்கு. வாப்பாவும் சேர்ந்து நினைச்சாங்க, இதோட இப்ராஹிமுடைய கூத்த முடிக்கும். சரி ரெடி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் யாரை நம்பினாங்க? யாரை நம்பினாங்க? அல்லாஹ். இந்த நேரம் மெஷின்ல ஏத்தியாச்சு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். யா அல்லாஹ், எனக்கு நீ மட்டும் போதும். நாங்க இன்றைக்கு மத்தாக்களை செய்து அல்லாஹ்வும் தேவை, அதோட அவரும் தேவை, இவரும் தேவை. எங்கட ஈமானி ஹஸ்புனல்லாஹ். மலக்குகள் வந்து கேட்டாங்களா, இப்ராஹிம் அல்லாஹ் சோதிக்க அனுப்பினான் மலக்குகள். மலக்குகள் வந்து கேட்டாங்க, இப்ராஹிம் என்ன செய்ய? ஒரு வார்த்தை சொன்னாங்களா, அம்மா இலைக்கும் ஃபலா வ அம்மா இலல்லாஹி ஃபபலா. நீங்களும் எனக்கு வான, ஜிப்ரீலும் வானா, மீகாயிலும் வானா, எனக்கு யார் ஓடும்? அல்லாஹ் மட்டும்தான். தூக்கி வீச வீசியாச்சு. வீசும் வரைக்கும் நெருப்பு தான். உள்ளுக்கு உளுந்ததோடு அல்லாஹ் நெருப்பை பார்த்து சொன்னான், குல்னா யா நாரு கூனி பர்தன் வஸலாமன் அலா இப்ராஹீம். நெருப்பே சாந்தமானதாகவும் குளிரானதாகவும் மாறும். நெருப்புள்ளுக்கு நிம்மதியா இருக்காது. அல்லாஹ் கேளுமா இல்லாதா? நெருப்ப ஃப்ரிட்ஜாக மாத்தின அல்லாஹ்க்கு இந்த துவாவை ஓதி எங்கட காலத்தை மாத்தேலாதா? எங்கட காலத்தை மாத்தேலாதா? நம்பிக்கை வரும், ஈமான் வரணும் எங்களுக்கு. இந்த துவால நம்பிக்கை இருக்கணும். அல்லாஹ் மாத்துவான். எங்களுக்கு யாரும் தேவையில்லை, யாரும் எங்களுக்கு தேவையில்லை. நீ வந்துதான் எங்களுக்கு விமோசனம் இல்ல, எங்களுக்கு விமோசனம் ரப்பனா அலைக்க தவக்கல் தான். அதான் அல்லாஹ் சொல்றான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாறும் எங்களுடைய நாடும் பொருத்தமான. நெருப்புல போட்டு பார்த்தார், பத்த வச்சு பார்த்தார், பத்த வைக்க முடியல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வந்துட்டார். கடைசியில நும்ருதுக்கு என்ன நடந்துச்சு? ஒரு கொசு அல்லாஹ், நும்ரூத் என்றது பபிலோனியாவுடைய மன்னன், சாதாரண ஆள் அல்ல. பபிலோனியா தங்க கோட்டை கட்டினவன், பபிலோனியா மன்னன், தங்கத்தால முலாம் பூசினவன். அல்லாஹ் இந்த துவாவுடைய பவரால் ஒரு மொட கொசுவை அல்லாஹ் மூக்கால் அனுப்பினான். மூக்குள்ளுக்கு போன கொசு மூளை அரிக்க ஆரம்பித்தது நும்ரூதுடைய. நும்ரூதுக்கு ஷபாஸ் தஹியா காணிக்க என்ன தெரியுமா? வாரவங்கெல்லாம் செருப்பால் அடிக்கும் நும்ரூதுடைய தலையில். செருப்பால் அடிச்சா மட்டும்தான் ரிலாக்ஸ். அல்லாஹ்க்கு செய்யலும் சகோதரர்களே, எங்கட நம்பிக்கை தேவை, எங்கட ஈமான் தேவை, அவ்வளவுதான். ஆகவே அல்லாஹ் சொல்றான், லகத் கான லகும் ஃபீஹிம் உஸ்வத்துன் ஹஸனா லிமன் கான யர்ஜுல்லாஹ வல் யௌமல் ஆகிர். யார் அல்லாஹ்வையும் கடைசி நாளையும் ஆதரவு வைக்கிறார்களோ அவர்களுக்கு முன்மாதிரி இருக்கிறது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில். முஸ் எல்லாருக்கும் அல்ல, நிபந்தனை யார் யாருக்கு? அல்லாஹ்வை நம்பி இருக்கணும். அடுத்தது என்ன? கடைசி நாளை நம்பி இருக்கணும். இவங்களுக்கு தான் முன்மாதிரி ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கை. இதை சொல்லிட்டு அல்லாஹ் ஆச்சரியமான ஒரு விடயத்தை சொல்றான். வமன் யதவல்ல, சரி உங்களுக்கு நான் தேவையில்லை, அல்லாஹ்வை நம்பித்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டோம். சிலவங்க இருக்காங்க சொல்றோம். அல்லாஹ் வந்து என்ன, வமன் யதவல்ல, புறக்கணிப்பீர்களாக இருந்தால் நான் தேவையில்லை உங்களுக்கு. ஃபஇன்னல்லாஹ ஹுவல் கனியுல் ஹமீத். அல்லாஹ் கனி, அல்லாஹ் ஹமீத். நான் தேவையற்றவ, நீ தான் எனக்கிட்ட துவா கேட்கணும்னு எனக்கு தேவையில்லை. கனி நான், நான் புகழுக்குரியவன் அல்லாஹ் சொல்றான். சூரா இப்ராஹிம் எட்டாவது ஆயத்தில் அல்லாஹ் இதே போன்ற ஒரு விடயத்தை சொல்றான். இன் தக்ஃபுரு அன்தும் வமன் ஃபில் அர்தி ஜமீஆ. நீங்களும் பூமியில் இருக்கும் எல்லாருமே என்னை நிராகரிச்சிட்டீங்க, ஒரு முஸ்லிம் இல்லை. என்ன இல்லை? ஒரு பூமியில் இருக்கிற எல்லாருமே காஃபிர், என்ன ஒத்தருமே தொழல்ல, நீங்க ஒரு முஸ்லிம் இல்ல. ஃபஇன்னல்லாஹ லகனியுன் ஹமீத். அல்லாஹ் சொல்றான், நான் கனி, நான் ஹமீத், நீதான் இஸ்லாத்துக்கு வந்து எனக்கு பிரயோஜனம் அவசியம் இல்லை. எப்படி வார்த்தை! எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் பக்கம் திசை திருப்போம். ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் பாடமா படிச்சு கொடுத்து எங்களுக்கு சொல்லித்தாரான், நீங்க இந்த ரெண்டு துவாவை மோதுங்க, நீங்களும் சிறுபான்மையாக வாழ்ற இடங்கள்ல என்ன மட்டும் நம்புங்க, என்னத்துல துவா கேளுங்க. அதிலும் அல்லாஹ் ரெண்டு துவாவை படிச்சு தந்திருக்கிறான். முக்கியமான துவா முஸ்லிம் சமூகத்துக்கு இந்த காலம் இந்த துவாவை நாங்க படிச்சு கொடுக்கணும். ஒவ்வொருத்தருடைய காதுக்கும் இந்த துவா போய் சேரணும். இந்த துவாவை ஓத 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 அல்லாஹ் எங்களை பாரமெடுப்பான். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை நம்பி உலகத்தில வாழ நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஓதி பாருங்க.